திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் devara padal பெற்ற காவிரியின் தென்கரை தலங்களில் 105வது தலமாக விளங்கும் திருக்களர் கோயில். திருத்துறைப்பூண்டியிலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் திருக்களர் திருக்கோயில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு எதிரே அமைந்திருக்கும் பெரிய திருக்குளம் நாற்புறங்களிலும் 4 படித்துறைகளை கொண்டு அழகுற காட்சி தருகிறது. 5 நிலைகளை கொண்ட ராசகோபுரம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இறைவனுக்கும் இறைவிக்கும் தனித்தனி சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. உயரமான மதில் சுவர்களோடு கோயிலின் முதலாம் திருச்சுற்று அமைந்துள்ளது. இரண்டாம் திருச்சுற்றில் அமைந்திருக்கும் கோயிலின் முன்மண்டபம். kalar என்பதற்கு சபை, அரங்கம், நிலம் என்று பொருள். தல புராணத்தின்படி இக்கோயிலில் துர்வாச முனிவர் பாரிஜாத மலரை கொண்டு பூசித்து இறைவனின் பேரருள் பெற்றதால் இறைவனின் திருப்பெயர் parijathavaneshwarar. kalar நிலத்தில் சுயம்புவாக தானே தோன்றியதால் களர்முளை நாதேஸ்வரர், களர்முளைத்த நாயனார் என்ற பெயரும் உண்டு. துர்வாச முனிவரின் வேண்டுகோளுக்காக இறைவன் பிரம்ம தாண்டவம் ஆடி அருளிய திருத்தலம் இது. அதை குறிக்கும் விதமாக துர்வாச முனிவர் சன்னதிக்கு நேர் எதிரே நடராசர் சபை அமைந்துள்ளது. ஆறுமுகப் பெருமான் வள்ளி தெய்வானையோடு இல்லாமல் தனியே குருமூர்த்தமாக இத்தலத்தில் அருள் புரிகிறார். இங்கு எண்ணற்ற முனிவர்களுக்கும் துர்வாசருக்கும் முருகப்பெருமான் பஞ்சாட்சர மந்திரமெனும் நமசிவாய மந்திரத்தை உபதேசம் செய்து அருளியதாக தல புராணம் சொல்கிறது. parijathavaneshwarar களர்முளை நாயனாரின் அருட்காட்சி. திரு ஞானசம்பந்த சுவாமிகள் இத்தலத்தில் அருளிய திருப்பதிகம் இரண்டாம் திருமுறையில் 51வது பாடலாக வருகிறது.
இது இறைவனுக்கு இடதுபுறம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும் அம்மனின் தனிச்சன்னதி. இங்கு அருளும் இறைவியின் திருப்பெயர் இளம் கொம்பன்னாள், மற்றொரு பெயர் அமுதவல்லி அம்பாள். இறைவியின் தரிசனம். ஒவ்வொரு தூண்களிலும் வடிக்கப்பட்டிருக்கும் சிற்பங்கள் அழகோ அழகு. நின்ற திருக்கோலத்தில் இங்கு துர்க்கையம்மன் தனிச்சன்னதியிலிருந்து அருள் புரிகிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.